நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் பார்த்தா ஏதோ பொய்யை சொல்லி நம்ம லதாவுக்கும் கேசவுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மணி இருக்கார்ல, மணி வந்து துரையை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி திடீர்னு என்னை கால் பண்ணி அர்ஜென்ட்டாக பேசணும்னு வர சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை பாரதி, அது வந்து அது வந்துன்னு கொஞ்சம் ஆதி வந்து தயங்கிட்டே இருக்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன அது என்கிட்ட பேசுகிறதுக்கு நீங்கள் இது வரைக்கும் இவ்வளோ தயங்கினதே இல்லையே, இப்போ புதுசாக தயங்குறீங்களே, ஏதோ காரணம் இருக்குது, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கள் ஆதி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, இல்லை பாரதி நான் ஒன்று கேட்பேன், தப்பாக நினைக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டேன், சொல்லுங்கள் ஆதி அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை வாசுக்கும் உங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி, கல்யாணத்துக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனையா, என்ன உங்கள் ஃபேமிலி சண்டை எதுவும் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன ஆதி திடீர்னு இதெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லி சமாளிக்காரு. சரி நீங்கள் உங்கள் ம மனசில் ஏதோ டவுட் வந்துருச்சு அதான் கேட்குறீங்க, நானும் சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, நானும் சொல்கிறேன், எங்களுக்குள்ள எந்த டவுட்டும் கிடையாது, அவன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், வாசு இறந்த பிறகு நான் வந்து வாசு வந்து தெய்வமாக தான் நினச்சி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து நினைக்காரு, சரி நம்ம கேட்ட கேள்வி வேறு, இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, வேறு மாதிரி பதில் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நம்ம துருவி துருவி ஏதாவது கேள்வி கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே பிரச்சனை தான் வரும், அவங்களும் தப்பாக நினைப்பாங்க நம்மளை, அதனால் இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் இதை பற்றி வந்து நம்ம டீட்டெயிலாக கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பாரதிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அதான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பாரதி அப்பா அம்மா வந்து ஆஃபீஸ்க்கு வராங்களாண்டி, கொஞ்சம் வாங்கடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வாரண்டி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, லதாவோட அப்பா அம்மா வந்து ஆஃபீஸ்க்கு வராங்களா வாங்க போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்ல விஷயம் தான் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸில் வந்து லதாவும் நம்ம கேசவும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனில் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வராரு, என்ன கேசவ் உங்கள் மாமனார் வராரா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் விளாடாதடா எனக்கே டென்ஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேசவ் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உடனே அங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லார்ட்டையுமே காய்ஸ் நான் சொல்லதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, வந்தோடனே கரெக்டாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. டேய் எனக்கு தாண்டா பயமாக இருக்குது, நீ ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சொல்கிறாரு. விடு மச்சான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு இன்னொரு ஃபோன் வருது லதாக்கு. உடனே லதா வந்து ஃபோன் எடுத்தோடனே அப்பா கீழே தாண்டி இருக்காரு வாரேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வர சொல்லு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை, பேசாமல் இரு, எனக்கு வேறு வழியே தெரியலை, இது இந்த இது நீ மட்டும் வளராமல் இரு, நீ மட்டும் வளரிட்டேன்னா எனக்கு நீயும் ஆதியும் தான் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்கடி அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாருமே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனேயும் லதாலாம் இருக்காங்கல்ல, அந்த உடனேயும் லதா நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நல்லா இருக்கேன், இதுதான் ஆஃபீஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆஃபீஸெல்லாம் ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா வந்து சுற்றி பார்க்காங்க. சுற்றி பார்த்துட்டு இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருக்கா, சூப்பர் டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அம்மா மாப்பிள்ளை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே மாப்பிள்ளை இந்த வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு அங்கிட்டு வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு மாசா என்ட்ரி கொடுக்காரு. என்ட்ரி கொடுத்தோடனே ஆஃபீஸில் உள்ள எல்லா எல்லாருமே எந்திரிச்சு நிற்காங்க. Good morning sir, good morning sir அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாத்துக்குமே குட் மார்னிங் சொல்லிட்டு கேசவ் வந்து பக்கத்தில் நிற்காரு. உடனே நம்ம ஆதி வந்து நம்ம கேசவோட பிஏவை நடிக்காரு. குட் மார்னிங் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா அத்தை வாங்க ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாப்பிள்ள இப்போ இப்போ தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். சரி வாங்க உள்ளே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. என்ன மாப்பிள்ள இதுதான் உங்கள் கம்பெனியா, இத்தனை பேர் வேலை பார்க்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் இருக்கார்ல லதாவோட அப்பா சொல்கிறாரு. ஆமாம் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ சொன்னோடனையும் சரி சரி எனக்கு வந்து என் பொண்ணை வந்து இப்படி ஒரு பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த கல்யாணத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு ரொம்ப இப்போ அதாவது எனக்கு வந்து விருப்பம், நான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. ஆ சரி சார் சார் புதுசாக வந்திருக்கீங்க, எங்கள் எம்டி யார் வந்தாலுமே அவங்க வந்து அவங்கள வந்து நல்லா கவனிப்பார், உங்களுக்காக ஜூஸ் கொண்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விறுவிறுன்னு ஆதி போய் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்காரு. கொடுத்துட்டு சரிப்பா நான் வீட்டில் எல்லாம் பேசிவிட்டு இன்னொரு நாள் வந்து பேசுகிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க லதாவோட அம்மா அப்பா. அடுத்த சீனில் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அவங்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சுச்சுன்னா பின்னாடி பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. லதா வந்து சொல்கிறாங்க, ஏய் சும்மாருடி, நீ சொன்னால் தான் தெரியும், நீ சொல்லலைன்னா யாருக்குமே தெரியாது, எனக்கு உண்மை மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா நான் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க இப்போ அப்படின்னு சொன்னோடனே எனக்கு என்னமோ அதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிடுறாங்க. பார்த்துக்கலாம் விடுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம ஆதி. அடுத்த சீனில் வந்து சாரதா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அறிவு வராரு. என்னக்கா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடா எனக்கு ரொம்ப கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா நீ சொல்லித்தானக்கா நான் செஞ்சேன், எப்படியாவது என்னோடய மகனோட உயிரை காப்பாற்றுன்னு சொன்னேன், அதனால தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா ஒரு உயிரை கொன்னுட்டு என் மகனோட உயிரை காப்பாற்றுறேன்னு சொன்னால் நான் வேண்டாம்னு சொல்லிட்டு போனலா, என்னடா இப்படிலாம் என் மேலே பழி போடுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னக்கா இப்போ நான் தான் பண்ணேங்கிறியா, சரி இருக்கா நான் தான் கொலை பண்ணேன், நானே இப்போ நானே எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அப்படி சொல்லலடா, இருந்தாலும் ஒரு உயிரை கொன்றது தப்பு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, என் ம ஆதி வேறு என்னை பிரிஞ்சு போயிடுவான்னு எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையே படாதக்கா, இதுக்கெல்லாம் ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும் பேசாமல் பாரதியை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்ச உடனே அந்த இடத்துல பார்த்தா கேசவும் பாரதியும் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு பதறி போய் நிற்காங்க. விறுவிறுன்னு பக்கத்தில் வராங்க நம்ம பாரதி. என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, என்கிட்ட அந்த உண்மையை மறைச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயோ உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் அறிவும் தகச்சு நிற்காங்க. சும்மா சொ சும்மா தான்மா சொன்னேன் உங்களை, நீங்கள் ஏதோ இம்பார்ட்டண்டான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, உங்களை பயங்காடணும்னு சொன்னேன், நான் பயந்துட்டீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு பாரதி சொல்கிறாங்க. உடனே கேசவம் ஆமாம்மா பயங்கரமாக பயந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அடுத்த சீனில் வந்து நம்ம மணி இருக்கார்ல, மணி வந்து துரை யாருக்கும் தெரியாமல் ரிலீஸ் பண்ணி வெளியில் கூப்பிட்டு வந்துடுறாரு. கூப்பிட்டு வந்து தனியாக ஒரு வீடு பிடிச்சி இந்த வீட்டில் இருறா, டெய்லி காலையில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போடணும், அதுக்கடுத்து உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா வீட்டுக்கு கூட்டு போகாமல் இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் அவங்க அப்பா சாமி ஆடிடுவார், அவருக்கு தெரியாமல் நான் வந்து உன்னை வெளியில் கொண்டு வந்திருக்கேன், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, கொஞ்ச நாள் கழிச்சு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நாள்னா எப்போ மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு நம்ம துரை. இரு கல்யாணம் முடியட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணமா, என்ன கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் கேட்காரு. லதா கல்யாணமா, அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாரு. மாமா அப்போ எனக்கும் பாரதிக்கும் கல்யாணம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி வந்து துரை கேட்காரு. கல்யாணமா, பார்வதியே சரின்னு சொன்னாலும் உங்கள் அப்பா வந்து ஒத்துக்க மாட்டார். சரியா? நான் உனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுறேன், சொல்கிறது கேளு. நீ பேசாமல் பாரதியை மறந்துட்டு உன்னோட வாழ்க்கையை பாரு, அதான் உனக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அது துரை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஓ அப்படி மாமா, எல்லாருமே எனக்கு அகைன்ஸ்டாக திரும்பிட்டீங்களா? இருங்க, பாரதி எனக்கு கிடைக்காத பாரதி யாருக்குமே கிடைக்கக்கூடாது, இந்த கல்யாணத்தை நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து துரை வேறு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.